ட்ரைலர் ரிலீஸ் ஆகி நல்லா வரவேற்பு இருக்கு. ஸோ படம் எப்படி இருக்கும் சார்?
நல்லா இருக்கும் நம்பி தான் உங்கள் முன்னாடி விடுறோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. மக்களுக்கு பிடிக்கும்னு நம்புறதுக்கான எல்லா ஆதாரங்களும் எங்ககிட்ட இருக்கு. அதனால சந்தோஷமா இருக்கேன். இப்போ கூட நான் ப்ரமோஷனுக்காக போயிட்டு இருக்கேன். மலேசியா போயிட்டு துபாய் போயிட்டு ரிலீஸுக்கு தயாராக இங்கே வருவேன்னு நினைக்கிறேன்.
சார் சார் மேல்சபை எம்பியாக இருக்கீங்க, மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கீங்க.
ஆமாங்க, அது நம்ம குரல் அங்கே ஒலிக்க வேண்டும், மையத்தின் குரல் அங்கே ஒலிக்க வேண்டும். அது ஒரு பாரபட்சமில்லாத தமிழர்களுக்கான குரலாக அது இருக்க வேண்டும்.
சார், தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் அதிகமான புதிய கட்சிகள் வந்து தொடங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து நடிகர் விஜய் வந்து புதுசாக தமிழ்நாடு வெற்றி கழகம் தொடங்கியிருக்காரு.
நானே புதிய கட்சி தான், அதனால புதிய கட்சிகளை பற்றி விமர்சிக்க கூடாது. நன்றி, வணக்கம்.
Please sir, please sir, please sir, please sir, கொஞ்சம் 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 கொஞ்சம். வா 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 வா.